வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பிரம்மாண்டமான படத்தோட பிரீமியர் ஷோவை பத்தி தான் அலச போறோம். படம் ரிலீஸ் ஆனது ஜனவரி 2026ல. இந்த ஒரே வாரத்துல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட மொத்த கதையுமே மாத்தி எழுதிட்டாங்க. சரி, இந்த படத்தோட ஒன்லைன இதுதாங்க. AI இனிமே சாட் விண்டோக்குள்ள மட்டும் இருக்காது, நிஜ உலகத்துல இறங்கி வேலை செய்ய போகுது. இதுதான் இந்த வரியோட ஆழமான அர்த்தம். ஒரு புதிய சகாப்தத்தோட தொடக்கம் இது.
எந்த ஒரு ஹிட் படத்துக்கும் அதோட ஸ்டார் காஸ்டிங் தான் முக்கியம் இல்லையா? அந்த வகையில இந்த படத்துல உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச நிறைய பிரேக் த்ரூ ஹீரோஸ் இருக்காங்க. வாங்க, அவங்கள ஒருத்தர் ஒருத்தரா பார்க்கலாம்.
இந்த படத்தோட உண்மையான ஷோ ஸ்டாப்பர் யாருன்னு கேட்டா, அது பாஸ்டன் டைனமிக்ஸோட அட்லஸ் ரோபோ தான். இத்தனை நாளா லேப்குள்ளேயே இருந்த இந்த ஹீரோ இப்போ முதல் முறையா ஒரு தொழிற்சாலைக்குள்ள முழு நேர ஊழியரா என்ட்ரி கொடுத்திருக்கு. சோ விஷயம் என்னன்னா, அட்லஸ் இனிமே ஒரு டெமோ பீஸ் கிடையாது. அது ஒரு உண்மையான தொழிலாளி. அதுவும் எப்படி வேலை கத்துக்குது தெரியுமா? ஒரு மனுஷன் செய்யறத அப்படியே பார்த்து காப்பி அடிச்சு வேலைகளை கத்துக்குது. இதுக்கு பேரு தான் மோஷன் கேப்சர் லேர்னிங். ஆட்டோமேஷன் உலகத்துல இது ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல்னு சொல்லலாம்.
அடுத்து நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல இருந்து நேரா வந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி. உங்க மனச படிக்கிற ஒரு கேமிங் ஹெட்செட். ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான்.
இது எப்படி வேலை செய்யுதுன்னா, ஒரு AI powered brain computer interface, அதாவது பிசிஐ டெக்னாலஜி மூலமா. நீங்க கேம் விளையாடும்போது உங்க கவனம் எந்த அளவுக்கு இருக்குன்னு இது ரியல் டைம்ல படிக்கும். இது வெறும் கேம் கண்ட்ரோல் பண்றதுக்கு மட்டும் இல்ல, உங்க மனநிலைய புரிஞ்சுகிட்டு நீங்க இன்னும் நல்லா ஃபோக்கஸ் பண்ண இது உதவும். யோசிச்சு பாருங்க, எதிர்காலத்துல இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இந்த படத்துல ஒரு டிரமாட்டிக் டர்ன் இப்போ வருது. ஒரு புது மெடிக்கல் AI அறிமுகமாயிருக்கு. ரத்த சம்பந்தப்பட்ட நோய்களை கண்டுபிடிக்கிறதுல மனுஷங்களை விட, அதாவது எக்ஸ்பர்ட்ஸை விட இது சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணுது.
இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அதோட அக்யூரசி மட்டும் இல்ல, அதோட அடக்கமும் தான். ஒருவேளை ஒரு கேஸ் ரொம்ப கஷ்டமா இருந்தா, இதுக்கு என்ன தெரியலன்னு அதுவே டாக்டர் கிட்ட சொல்லிடும். இதுதான் AI மற்றும் மனித நிபுணத்துவத்தோட ஒரு சரியான கூட்டணிக்கு எடுத்துக்காட்டு.
ஒரு பிளாக் பஸ்டர் படம்னா ஹீரோஸ் மட்டும் போதுமா? கண்டிப்பா ஒரு வலுவான சப்போர்ட்டிங் காஸ்ட் வேணும் இல்லையா? அந்த வரிசையில சில இன்ட்ரெஸ்டிங்கான கேட்ஜெட்ஸும் அறிமுகம் ஆகியிருக்கு.
இந்த சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ பாருங்க. துணி மடிக்கிற எல்ஜி அசிஸ்டன்ட், நீங்க பேசினா ஆமா இல்லைன்னு தலையாட்டுற லெனோவோ லேப்டாப், உங்க மொத்த டிஜிட்டல் லைஃபையும் அலசி ஆராயிற கூகுள் ஜெமினி, அப்புறம் பழைய 2D வீடியோக்களை 3Dயா மாத்துற எக்ஸ் ரியல் கிளாஸஸ். இது எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுது. AI இனிமே டிஜிட்டலா மட்டும் இல்லாம பிசிக்கலாவும் ரொம்ப பர்சனலாவும் மாறப்போகுது.
சரி, இப்போ கேஜெட்ஸை விட்டுட்டு கொஞ்சம் பெரிய ஸ்கிரீனுக்கு போவோம். ஏன்னா டெக் உலகத்துல இந்த ஹீரோஸ்லாம் வைரல் ஆகிட்டு இருந்த அதே நேரத்துல இந்தியால ஒரு பெரிய ஜியோபொலிட்டிக்கல் டிராமா நடந்துட்டு இருந்துச்சு.
படத்துல ஒரு முக்கியமான என்ட்ரி. ஓப்பன் ஏஐக்கே ஒரு பெரிய போட்டியாளரான Anthropic இப்போ இந்தியாவோட பிரம்மாண்டமான மார்க்கெட்குள்ள அதிகாரப்பூர்வமா காலடி எடுத்து வச்சிருக்காங்க.
அவங்க சும்மா வரல, ஒரு பக்காவான பிளானோட வந்திருக்காங்க. மைக்ரோசாஃப்ட் இந்தியாவோட முன்னாள் தலைவரா ஹையர் பண்றது, பெங்களூர்ல ஆபீஸ் திறக்கிறது, அப்புறம் அவங்களோட கான்ஸ்டிடியூஷனல் AI மூலமா இந்திய கம்பெனிகளுக்கு பாதுகாப்பான சேவையை கொடுக்கறதுன்னு ஒரு தெளிவான உத்தியோட இருக்காங்க. இந்த கான்ஸ்டிடியூஷனல் ஏஐனா என்னன்னா, சில தார்மீக கொள்கைகளை அடிப்படையா வச்சு தப்பான பதில்களை தவிர்க்கிற ஒரு மாடல்.
கதையில ஒரு எதிர்பாராத ட்விஸ்ட். AI துறையில சீனாவுக்கு போட்டியா இந்தியாவும் ஜப்பானும் ஒரு புது கூட்டணியா அமைச்சிருக்காங்க. AI chip தயாரிப்பு, திறமைகளை வளர்க்கறதுன்னு இதுல நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு.
இந்த சர்வதேச அரசியல் நகர்வுகள் எல்லாம் எதுக்கு நடக்குதுன்னா, ஒரு பெரிய நம்பிக்கைதான் காரணம். இந்தியால இருக்கிற 88% பிசினஸ் லீடர்ஸ் ஏஐல முதலீடு செஞ்சா நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்னு ரொம்ப உறுதியா நம்புறாங்க.
ஆனா எல்லா படத்துலயும் ஒரு சின்ன டென்ஷன் இருக்கணும் இல்லையா? இங்கேயும் அது இருக்கு. இவ்ளோ நம்பிக்கை இருந்தாலும் AI திறமைகள்ல இந்தியா உலக சராசரியை விட பின்தங்கி இருக்கு. இதுதான் நாம ஜெயிக்க வேண்டிய ஒரு பெரிய சவால்.
சரி, இப்போ படத்தோட கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. எல்லா சீன்ஸையும் பார்த்துட்டோம். ஒரு விமர்சகரா என்னோட ஃபைனல் வேர்டிக்ட் என்ன? இந்த பிரம்மாண்டமான படத்தோட மையக்கரு என்ன?
இந்த படத்தோட மையக்கரு ஒன்னே ஒண்ணுதான். AI கூட சும்மா பேசிட்டு இருந்த காலம் முடிஞ்சு போச்சு. இப்போ நாம ஏஐய ஒரு வேலைக்காரனா, நமக்காக களத்துல இறங்கி வேலை செய்யற ஒரு ஏஜென்ட்டா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த புது சகாப்தத்துக்கு ஒரு பேரும் இருக்கு. அதுதான் ஏஜென்டிக் AI. சிம்பிளா சொல்லணும்னா, வெறும் பதில் சொல்றதோட நிறுத்திக்காம நமக்காக வேலைகளை செஞ்சு முடிக்கிற AI தான் இது.
இந்த பிரீமியர்ல நாம பார்த்த எல்லா ஸ்டார்ஸும், தொழிற்சாலையில வேலை செய்யற அட்லஸ், நம்ம மனச படிக்கிற ஹெட்செட், நோயை கண்டுபிடிக்கிற மெடிக்கல் AI, இது எல்லாமே செயல் அப்படிங்கிற ஒரே ஒரு தீமால இணைக்கப்பட்டிருக்கு. இனிமே கான்வர்சேஷன் முக்கியம் இல்ல, கேப்பபிலிட்டி, அதாவது திறன்தான் முக்கியம்.
சரி, பிரீமியர் ஷோ ரொம்பவே இம்ப்ரெசிவா இருந்துச்சு. ஆனா எல்லா நல்ல படமும் அதோட அடுத்த பாகத்துக்கான ஒரு எதிர்பார்ப்பை உண்டாக்கும் இல்லையா? அப்படி பார்த்தா இந்த படத்தோட சீக்வல் எப்படி இருக்கும்?
இந்த முதல் பாகம் நம்ம கிட்ட விட்டுட்டு போற ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். ஏஐக்கு இப்போ தனியா வேலை செய்ய கை இருக்கு, பார்க்க கண் இருக்கு, சிந்திக்க மூளை இருக்கு. இது மூணும் ஒன்னு சேரும்போது என்ன நடக்கும்? இதற்கான பதில் இன்னும் கணிக்க முடியாத ஒரு வியத்தகு எதிர்காலத்துல இருக்கு. காத்திருந்து பாப்போம்.